Hi friends மக்கள், welcome to Vinoth vlog. நம்ம வந்து ஹாஸ்னூர் முடிச்சுட்டு அப்படியே சாமராஜநகர் வழியாக குண்டல்பட் அப்படியே வந்து பந்திபுரம் வந்தாச்சு. என்னன்னா மழை பிரித்து எடுக்குதுங்க இங்கே, அப்படியே கீழே இறங்க முடியல, அந்தளவுக்கு பயங்கர மழை. இப்போ தான் இந்த ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் உள்ள வரோம். இப்போ நம்ம இங்கேயுமே வந்து மழை பெய்யுது. லக்கு இருந்தால் தான் பார்க்க முடியும், இதெல்லாம் பார்க்க முடியாது மக்கள்ஸ். 20 ரூபா எடுத்துட்டாங்க, 20 ரூபா டோலில். முன்னெல்லாம் வந்து அதிக மழை பெய்யாது. மழை பெஞ்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனிமல்ஸ் ஸ்பாட் பண்ணலாம் சூப்பராக வந்து இந்த ஏரியாவில். பட் என்னன்னு தெரியல, நம்ம வந்து ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கோம். பட் அனிமல்ஸ் நிறையா பார்க்க முடியல, அதான் கஷ்டமாக இருக்குது. முன்னெல்லாம் காட்டு மாடு அவ்வளோ வரும், காட்டு மாடு, மானு, யானை, அது மாதிரி ஏதாச்சும் ஸ்பாட் ஆகும், டைகரோடய ஸ்பாட் ஆகும் சில சமயத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக இருக்குது, என்னன்னு தெரில. இங்கே கொஞ்சம் மழை விட்டுடுச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு முன்னாடி நல்லா பிரிச்சு எடுத்துச்சுங்க மழை, செமையாக பெஞ்சிச்சு. இப்போ லைட்டாக விட்டுடுச்சு மழை. மணி பார்த்தீங்கன்னா இப்போ 4:25 ஆகிடுச்சு பாருங்கள். லேட் ஆகிடுச்சு. நம்ம நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டோம் ரூமில். காலைல 4 மணிக்கு எழுந்துச்சு, டயர்டு, நல்லா தூங்கி எழுந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த குண்டல்பட்டில் லஞ்ச் சாப்பிட்டோம். இப்போ தான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கும், 3:30 தான் சாப்பிட்டோம், லஞ்ச் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ தான் இந்த கர்நாடகா பந்திப்பூர் ஃபாரஸ்ட்குள்ளே நுழையிறோம் நம்ம. பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த ஃபாரஸ்ட் வந்து. என்னன்னா உங்களுக்கு வந்து நம்ம இந்த ஃபாரஸ்ட்டில் நிறைய விலங்குகளை போட்டிருக்கோம். அதாவது வீடியோவில் சொல்கிறாங்க, நிறையா மானு, யானை, காட்டெருமை, காட்டு நாய், அது மாதிரி நிறைய விலங்குகளை போட்டிருக்கோம். இப்போதைக்கு மழை பெய்யுது, பார்ப்போம். சான்ஸ் இருந்தால் நம்ம வந்து பக்காவாக கவர் பண்ணுவோம், பக்காவாக, சரிங்களா? இங்கே பாருங்கள், ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நம்ம வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியாச்சு. என்ன ஒன்றுனா அங்கே எப்படி மழை பெஞ்சிச்சு பயங்கரமாக, இங்கே அப்படியே இல்லை, மழையே பெய்யல பாருங்க, சுத்தமாக மழை பெய்யலைங்க. இதுதான் இந்த ஃபாரஸ்ட்டு. இந்த ஃபாரஸ்ட்டை பொறுத்தவரையும் அப்படி தான் உங்களுக்கு எப்போ வேணால் மழை பெய்யும், எப்போ வேணால் வெயில் அடிக்கும், சொல்லவே முடியாது. அதே மாதிரி எப்போ வேணால் எந்த அனிமல்ஸ் வேணால் கிராஸ் ஆகும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில சமயம் வந்து கூட்டம் கூட்டமாக வரும், சில சமயம் வந்து தனியாக வரும் அனிமல்ஸ்லாம் ஒன்று ஒன்றும். அதே மாதிரி என்னென்னா சில சமயத்தில் அனிமல்ஸே இருக்காது. இப்போ பாருங்கள், அனிமல்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா, என்ன பண்ணுறது? 2-3 நாளாக மழை பெஞ்சிட்டு இருக்கு ஃபுல்லாகவே. காட்டுக்குள்ளெல்லாம் பயங்கர மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதனால என்ன காரணம்னு தெரியல, ஒரு அனிமல்ஸும் காணும் இங்கே. முன்னெல்லாம் வந்து ரோட்லேயே நிறைய நிற்கும், இப்போதைக்கு ஒன்றுத்தையும் காணோம். நம்மளும் பொறுமையாக போயிட்டுருக்கோம். இது ஃபுல்லாகவே கர்நாடகா ஸ்டேட்டஸ் வந்தது பந்திப்பூர் ஃபாரஸ்ட்டு. நம்ம அடிக்கடி இங்கே ட்ராவல் பண்ணியிருப்போம், நிறைய வீடியோ போட்டிருப்போம்.
ஃபாரஸ்ட் வண்டி
அது வந்து ஃபாரஸ்ட் வண்டியாக ஆஃப் பண்ணிவிடும். இங்கே பாருங்கள், ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயே ஒன்றுமே இருக்குது. Keep left.
நம்மளே வந்து ஒன்றுத்தையும் காணுன்னு அப்படியே கடுப்பாகி போயிட்டுருக்கோம். பத்தாவதுக்கு ஃபாரஸ்ட் வண்டி வேறு வருது பார்த்தீங்கன்னா. எவ்வளோ கடுப்பாக இருக்கும் நமக்கு. சரிங்க, பார்ப்போம். எல்லாம் நேராக ஊருக்கு கிளம்பிட்டு வந்தாங்க. ஊருக்கு போய்ட்டு செவனேன்னு உட்கார வேண்டியதான். போயிட்டு ஊரில் போயிட்டு கடுப்பாக நமக்கு பிடிச்சது வந்து அட்வென்ச்சர் தான் பிடிக்கும். ஏன்னா வந்து அழகாக அப்படியே பார்த்து அந்த வைல்ட் அனிமல்ஸை பார்க்குறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு வந்து. யானை, காட்டெருமை, மான், அடுத்தது லக்கு இருந்தால் டைகர், லெப்பர்லாம் பார்த்தோம்னா ரொம்ப ஹாப்பியாக பார்ப்பேன். பார்த்தோன்னா சந்தோஷமாக பார்ப்பேன். அதே மாதிரி வந்து கிளைமேட்டும் இங்கே கொஞ்சம் நல்லா இருக்குங்க, கூலிங்காக இருக்கும் ஓரளவுக்கு. ரொம்ப ரொம்ப கூலிங்காக இல்லாமல் வெத வெதன்னு சாரி நல்ல ஒரு மைல்டாக இருக்கும் கிளைமேட் அப்படியே. அதனால் வந்து நல்லா ஒரு என்ஜாய் பண்ணலாம் வந்து. இன்னொன்று ஃபேமிலி கிடையாது. ஃபேமிலி இல்லாமல் ஒரு மனுஷன் வரான்னு வச்சுக்கிங்க, இந்த இடத்துக்கு தான் வருவான், வேறு எங்கேயும் வரமாட்டான். ஏன்னா அந்தளவுக்கு ஜாலியாக இருக்கும், ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழை தான் இல்லை, எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா மவுண்டெயின்ஸு அப்படியே பசுமையாக இருக்கும் எல்லாம் வந்து. அதுக்கு தான் மெயினு. இன்னொன்று ஃபேமிலி இல்லாமல் ஜாலியாக இருக்கலாம் நம்ம, பிரச்சனையே இல்லை. பாருங்கள் போலோ ரெட் கலரா 1000 சொல்லுங்கள், நம்ம போல மாதிரி வருமா சில்வர்? அடிச்சு பிரிச்சுட்டு போயிட்டே இருக்கும் டக்கு டக்குன்னு. பரவாயில்ல, அந்த ஈக்குவலாக இந்த பஞ்சு வண்டி இருக்குங்க, நல்லா ஓரளவுக்கு போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் என்ன கொஞ்சம் பிக்கப் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா 1.2ல் உங்களுக்கு பெட்ரோலு, அதனால் கொஞ்சம் பிக்கப் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். இது வரையும் வந்தாச்சுங்க. அடுத்த செக் போஸ்ட் வந்துடும் போல இருக்குது. சரி பார்ப்போம். மக்கள்ஸ், நம்ம ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தோம் பாருங்க.
கிராஸ் ஆக போகுதுண்ணே.
ரைட் சைடில் நிற்கிது யானை, ரோடை கிராஸ் பண்ணுறதுக்காக நிற்கிது. இங்கே பாருங்க, ரோடை கிராஸ் பண்ணுறதுக்காக நிற்கிது பாருங்க. ஃபீமேல் இது வந்து வரட்டும் வரட்டும், பள்ளமாக இருக்குது, பொறுமையாக தான் வரும்.
ஏன் வருதுன்னு போங்க.
பார்த்தாச்சா? நம்ம ப்ரோ வந்து சந்தோஷமாக இருப்பார் வந்து கொஞ்சோண்டு. ஏன்னா வந்து நேற்றுலேருந்து யானை பார்க்கணும் ட்ரை பண்ண முடியல, இப்போ பார்த்தாச்சா? ஆ
சரி சரி போங்க போங்க.
பயப்படுற அவ்வளோ பார்த்தீங்களா இல்லையா? காட்டினோன்னே.
இறங்கி திரும்பி பார்த்தா போகுது.
வரட்டும் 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 வரட்டும், பின்னாடி தான் வருது, வரட்டும் வரட்டும். இந்த சைடு வந்துருச்சு, பிடிச்சிக்க அப்படியே. தெரியுதா?
ரோடு கிராஸ் ஆயிடுச்சா?
கிராஸ் ஆயிடுச்சா? அந்த சைடு போயிட்டு இருக்கு, பரவாயில்ல.
போயிட்டு இருக்கு.
ஆ ஓகே, பார்த்தாச்சா? இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் சந்தோஷப்படுவார். கொஞ்சம் பயந்துட்டார் அவரு. ம் பயந்தே என்ன?
பயப்படுறதுக்கு இல்லை, பயப்படுறதுக்குலாம் ஒன்றும் இல்லை.
ஆ ஆ வண்டிக்கிட்ட வந்தால் வண்டி எடுத்துகிட்டு போக போகிறோம், என்ன செய்ய போகுது?
அதுக்கு வண்டிக்கிட்ட வந்து என்ன பண்றது?
ஒன்றும் செய்யாது.
ம்.
இந்த யானைக்கே பயப்படுறியே, நான் பெரிய பெரிய தந்தம் உள்ள டஸ்கர் யானைலாம் பார்த்துருக்கோம். ம் அங்கே ஏதோ கூட்டமாக நிற்க வண்டி நிற்கிது பாருங்க, மான் நிற்கிது நினைக்கிறேன் ரைட் சைடில். இங்கே வந்து லக்கை பொறுத்தா இருக்குது மேக்ஸிமம். ஒரே ஒரு பெண் யானை மட்டும் இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா பெண் யானைலாம் கூட்டமாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்குது நமக்கே வந்து. ஏன்னா தந்தத்தோட வந்து ஆண் யானை தான் இருக்கும், தனியாக இருக்கும். பரவாயில்ல, பெண் யானை இருக்குது. இங்கே பாருங்க, ரைட் சைடில் வந்து மான் நிறையா இருக்குது.
மான், மயில். இல்லை, இந்த மானை மட்டும் யாருக்குமே அழுக்க மாட்டேங்குதுங்க பார்க்குறதுக்கு. எவ்வளோ மான் பார்த்தாலும் சரி அழுக்க மாட்டேன், அழுத்து போக மாட்டேங்குது. ஜாலியாக அந்த புள்ளி மானை பார்த்துட்டே இருக்க தோணும் அப்படியே. இங்கே பாருங்க, எவ்வளோ மான் இருக்குங்களா, செம்மையாக இருக்குல்ல. இங்கே பாருங்க, அப்படியே அந்த மான் கூட்டத்தை பாருங்க. இல்லை மைண்டுக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்கும், அவ்வளோதான். மான் கூட்டத்தை பார்த்தோம்னா அப்படியே அவ்வளோதாங்க. அடுத்து மக்கள்ஸ், இங்கே நம்ம வந்தாச்சு. அதாவது masinagudi வந்துட்டோம். இங்கே பக்கத்தில் இங்கே ஒரு ரூம் கிடச்சிச்சு, அதனால் masinagudi வந்தாச்சு. இந்த ரூம் வந்து நம்ம பார்த்ததே இல்லை அடிக்கடி பார்த்தீங்கன்னா, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். வந்து நல்லா டயர்டு. இங்கே போர்டில் பேர் போட்டிருக்கு பாருங்கள், அலாப்பட்டுன்னு, அலாப்பட்டு லாட்ஜுன்னு. இது வந்து எப்படின்னா பேக் சைடு இருக்குது பார்க்கிங், கார் பார்க்கிங் வந்து அழகாக நம்ம காரை பார்க் பண்ணிட்டோம். ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் தான் அதோட இது ஃப்ரண்டேஜ் இருக்கும். ஃப்ரண்டேஜ் ரிசப்ஷன் எல்லாமே ஃப்ரண்டில் இருக்குது. நம்ம பேக்கில் வந்தாச்சு கார் நிப்பாட்டுறதுக்காக. இன்னொன்று செம்ம டயர்டுங்க. காலைல ஏந்திச்சது நான் சரியாக தூங்கலை, அதனால் வந்து செம்ம டயர்டாக இருக்குது நமக்கு. வந்து அப்படியே உடம்பெல்லாம் வலிக்குது. இருந்தாலும் ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் ரிலாக்ஸ் பண்ணிட்டு திருப்பி ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறோம், சரிங்களா? இது மேலே ஏறி போய் என்ட்ரி போட்டு வந்துடுவோம், சரிங்களா? மக்கள்ஸ், நம்ம இந்த செக்இன் ப்ராசஸ் எல்லாம் முடிச்சாச்சு. இங்கே பாருங்க, ஆப்போசிட்டில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குது பாருங்கள். வியூலாம் வந்து நல்லா இருக்குது. ரூம் கீ வாங்கிட்டு வந்தாச்சு. ரூம் நம்பர் 1. என்ன வெளியில் சேர் பார்த்தா ரொம்ப பழைய சேரை போட்டிருக்காங்க வெளியில். உள்ளே நான் இந்த இதுலையும் பார்த்ததில்ல, இப்போ ஃபஸ்ட் டைம் இந்த இங்கே கேள்விப்பட்டோம் அந்த ஃப்ரெண்டு மூலியமாக, ஒருத்தர் மூலியமாக. எப்படி இருக்குன்னு தெரியல நமக்கு. உள்ளே வந்தாச்சு மக்கள்ஸ். இங்கே பாருங்க, பெட்டு பார்த்தீங்கன்னா ட்வின் பெட்டு. தள்ளி போட்டுக்கலாம், வேணாலும் தள்ளி போட்டு படுத்துக்கலாம் ஜம்முன்னு. ஃபேன் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஹேங்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. பூட்டெல்லாம் பழைய டைப்பு தான், இந்த பூட்டு தான் மாட்டுவோம் அப்படி. இங்கேயும் ஸ்க்ரீன் இருக்குது. படுத்துட்டு பார்த்தா ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, ஒன்றும் தெரியல. டிவி இருக்குது, அதுவும் சின்ன சைஸ் டிவி, ரொம்ப சின்னதாக இருக்கு பாருங்க டிவி அப்படியே. நெக்ஸ்ட் அங்கே என்னது, இங்கே தான் வாஷ்ரூம் இருக்கா? ரூம் சின்னதாக தான் இருக்கும், ஒன்றும் பெருசாக இல்லை அந்தளவுக்கு. வாஷ்ரூம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாலாம் இல்லை. இங்கே ஒரு மிரர் வாஷ் பேசின் இருக்குது, ஷவர். இது வந்து ஒரு ஹாட் அண்ட் கோல்டு வாட்டரு. சுடுதண்ணிலாம் எப்படி வரும்னு தெரிலங்க எனக்கு, நாளைக்கு தான் தெரியும். Western closet. சரி மக்கள்ஸ், இதான் ரூம். ரொம்ப சின்னதாக தான் ரூம், பெருசாலாம் இல்லை. கட்டில் தள்ளி போட்டு படுக்க வேண்டியதான் ரெண்டு பேரும். வெளியில் அந்த வியூ தான் நல்லா சூப்பராக இருக்குது, சரிங்களா?
மற்றபடி ஒன்றும் கிடையாது. சரி, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு, இப்போ டைம் வந்து 6 ஆயிடுச்சுங்க. இனிமேல் எங்கேயும் போக முடியாது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வேறு எங்கேயாச்சும் போகலான்னு ஐடியா பண்ணிகிட்டு இருக்கேன். பாப்பா என்னான்ட்டு, சரிங்களா? ஓகே மக்கள்ஸ், ஏன்னா இப்போ வந்து என்னென்னா எங்கேயுமே அனிமல் சைட் அதிகமாக இல்லையா, பரவாயில்ல விடுங்க. இவ்வளோ நேரம் வந்தாச்சு. சரி, கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம், நல்லா ஜம்முன்னு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இங்கேருந்து நம்ம நாளைக்கு வந்து என்ன பிளான்னு தெரில, பார்த்துப்போம் நாளைக்கு என்ன பிளான், சரிங்களா? டைம் பார்த்தீங்கன்னா மணி 10 ஆயிடுச்சுங்க. சும்மா அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஏதாச்சும் ஸ்பாட் ஆச்சுன்னா பார்க்கலாம், அதுக்காக தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே லக்கை பொறுத்து இருக்குது மக்கள்ஸ், சரிங்களா? ரோடு பாருங்கள், செமையாக இருக்குது. ஒரு த்ரில்லிங்காக இருக்குல்ல, ஒரு பேய் படத்தில் வர மாதிரி இருக்குது அப்படியே. அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் அப்படியே இந்த ரோட்டில். இது எந்த ரோடுன்னு கடைசியாக சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? அந்த அந்த பறந்து போகுது அந்த. இங்கே பாருங்கள், மான் ரோட்டில் நிற்கிது அழகா. அப்படியே ரோட்டை கிராஸ் பண்ண போக நினைக்கிறேன். அழகாக ஓடுது பாருங்க, ஓடுது பாருங்க. கலரே வித்தியாசமாக இருக்குது. ஆ, டார்க் ப்ரௌனாக இருக்குது கலரு.
ம்.
பா, ஜூம் லைட் பண்ணு அப்படியே கொஞ்சம் லைட்டாக. வண்டி வருது. ஓகே, ஓடிடுச்சேன். குட் மார்னிங் மக்கள்ஸ். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ 5:48. நைட்டு வந்து கொஞ்சம் அப்படியே போனோம். மேக்ஸிமம் எதையுமே பார்க்க முடியல. நம்ம கூட வந்த ப்ரோ பார்த்தீங்கன்னா பயப்படுறாப்புல. அந்த ஒரு பந்திப்பூர்ல யானையை பார்த்தார்ல, அதுல பயப்படுறாப்புல. என்னண்ணா இப்படி வருது யானை அப்படின்றாப்புல. இத்தனைக்கும் சாதாரண இந்த ஃபீமேல் தான் அது, பெண் யானை தான், அதுக்கே பயப்படுறாப்புல. இப்போ ஏன் வரல அவர் காலையில்? நான் வரலன்னா ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்ட்டாப்புல, டயர்டாக இருக்குது அப்படின்ட்டாப்புல. நம்ம மட்டும் தான் இப்போ காலையில் எழுந்துச்சி போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு சும்மா வந்து எந்த ரோட்டில் போகிறோம்னா, இது வந்து உங்களுக்கு ஊட்டி ரோடு. அங்கே தான் சும்மா போகிறோம், அப்படியே ஸ்பாட் பண்ணுறோம், ஆச்சு இருக்க வர கிடைக்குதான்னு. ஏன்னா மணி 5:45 தான் ஆகுது. 6 மணிக்கு தான் மாயா ரோடு போகணும். முன்னாடியே போகலாம், நம்ம இருந்தாலும் இங்கே போகன்ட்டு ஒரு இதுதான், போய் பார்ப்போன்ட்டு அப்படியே நல்லாயிருக்கும் மக்கள்ஸ். நைட்டு பார்த்தீங்கன்னா நல்லா செம்ம மழை பிரித்து எடுத்துருக்கு. காலைல எழுந்தா இருக்கு தண்ணி, அவ்வளோ தண்ணி இருக்குது எல்லா இடத்துலையுமே. ஃபஸ்ட்டு இந்த சைடு போய் பார்ப்போமா? இந்த சைடு கொஞ்சம் ரோடு சரி இருக்காது, இருந்தாலும் போய் பார்ப்போம். அப்படியே சைலண்டாக போகணுங்க. விடியறி காலையில் மான்கள்லாம் பாருங்கள், மான்கள்.
மான் பாருங்க, நிறையா இருக்குங்க மானு. பஞ்சமே இல்லை மானுக்கு. ரோட்டில் அவ்வளோ நிற்கிது பாருங்க அப்படியே. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக ரோட்டில் நிற்கிது பாருங்க மான்லாம். இந்த சைடில் பாருங்க குமிஞ்சு கிடக்குது அப்படியே. இங்கே பாருங்க மக்கள்ஸ், காலையில் காட்டெருமை. பரவாயில்லங்க, காலையில் தெரியுது காட்டெருமை. ஈவினிங் தான் வரும் வெளியில். பரவாயில்ல, ஓகே. குட்டி பாருங்க பக்கத்தில் இருக்கு. குட்டி கலரே இல்லை பாருங்க அப்படியே. குட்டி தெரியுதுங்களா? குட்டி பாருங்க எவ்வளோ மான் இருக்குன்னு. கூட்டம் கூட்டமாக அவ்வளோ மான் இருக்கு இந்த இடத்துல. என்னன்னு தெரியலங்க, அலாரம் கால் அடிக்குது. இங்கே மான்லாம் பாருங்க அப்படியே. Location சூப்பராக இருக்குது. நம்ம ஃபாரஸ்ட் ட்ராவலை முடிச்சுட்டு அப்படியே நல்லா குளியல போட்டாச்சு மக்கள்ஸ். குளிச்சு முடிச்சுட்டு வந்துட்டோம். நல்லா வெயில் அடிக்குது, சுடு தண்ணிலாம் வருது. இந்த ஸ்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சுமாரான ஆவரேஜான ஸ்டே தான் உங்களுக்கு. கொஞ்சம் அப்படியே ஆப்போசிட்டில் ஹில்ஸ் வியூ இருக்குது, அவ்வளோதான். பக்காவான கார் பார்க்கிங்கு அது ஒன்று இருக்குது. இப்படியே போனோம்னா ஃப்ரண்ட் சைடு போயிடலாம். நம்ம பசிக்குது, ஃபஸ்ட்டு சாப்பிட போவோம் சரிங்களா? நல்ல மெஸ்ஸில் தான் போய் சாப்பிட்ணுங்க, ஹோட்டலில் சாப்பிடக்கூடாது. இங்கே பாருங்கள் பாதையை பாருங்கள், இது வந்து இல்லீகல் பாதை. நாங்கள் போவோம் இப்படி, எங்களை யாரும் கேட்கக்கூடாது. பார்த்து வாப்பா, அப்படி லாக் பண்ணிட்டு வா. இது வந்து ஹோட்டல் பேக் சைடு வருதுங்களா?
ஆமாங்க, ஹோட்டல் சைடு இந்த சைடு ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது. அது பேக் சைடு வந்துடும். அப்படியே இங்கே தங்கி இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. இப்போ ஹோட்டல்லேருந்து வெளியே வர மக்கள்ஸ், இது வந்து ஃப்ரண்ட் சைடு பாருங்க. எப்போதும் மெஸ்ஸில் தான் சாப்பிடுவோம். அங்கே உள்ள அங்கே போன மெஸ்ஸுக்கு இங்கே வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அம்புஜம் கஃபே சைவம். இந்த ஹோட்டல் நான் இப்போ தான் பார்க்குறேன். அதுவும் இல்லாமல் இங்கே தங்கினது இல்லைன்னா நம்ம அங்கே ஏதாச்சும் ஒரு ரெசார்ட்டில் தங்குவோம். அதனால் வந்து இங்கே அப்படியே ஃபுட்டு ஆர்டர் பண்ணியாச்சு. சரிங்களா? போயிட்டு சாப்பிடுவோம். தோசை தான். சரிங்களா? என்னென்னா செல்ஃப் சர்வீஸ் தானே இங்கே? செல்ஃப் சர்வீஸா? சரி, ஓகே. அழகாக தோசை ஊற்றிட்டாங்க நமக்கு. 2 தோசை 2 வடை. போதுமா? இல்லை பத்தாது, சொல்லுங்கள் ப்ளீஸ்.
இல்லை போதுங்க.
பத்தாது உனக்கு, உடம்பு பத்தல தெரியுது. வயிறு சரியில்லையா?
சாப்பிட்டதுக்கு அப்புறம் பார்ப்போம்.
என்னப்பா இந்த வயசில் போய் வயிறு சரியில்லை, உடம்பு டயர்டாக இருக்குன்னுங்கிற கில்லியாட்டாக இருக்க வேணாம்.
இப்போ சாப்பிட்டு பிரிச்சுடுறோம் பார்க்குறீங்களா?
எது?
இப்போ சாப்பிட்டு பிரிக்கிற மாதிரி
சரி பெரிய, ஐயோ அது வேணாம், அது மட்டும் செஞ்சிடாத, பயமாக இருக்கு. ஆளுக்கு ஒரு வடை ஒரு தோசை. பாருங்க, சைவம் ஹோட்டலு. சாம்பார் எப்படின்னு பார்ப்போமா? அருமையாக இருக்குது சாம்பார். கும்போணம் ஸ்டைலில் இருக்குங்க சாம்பார், சூப்பராக இருக்குது. சட்னி சூப்பராக இருக்குது. கார சட்னி, தக்காளி சட்னி அருமையாக இருக்குது.
அல்டிமேட்டாக இருக்கு.
அல்டிமேட்டாக இருக்குங்க ப்ரோவுக்கு. வடை நல்லா சாஃப்டாக இருக்குது. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஐயோ ஊற்றுது எண்ணெய். தலைக்கு வேறு எண்ணெய் தடவை வச்சா, அதனால் லைட்டாக சாப்பிட்டு போவோம். சரிங்களா? அடுத்தது பூரி சொல்லியிருக்கோம். மக்கள்ஸ் நல்லா சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. பார்த்தீங்கன்னா 300 ரூபா பில்லு, 80 ரூபா தோசை, 80 ரூபா பூரி, 3.80. அடுத்தது ஒரு பீஸ் வடை பார்த்தீங்கன்னா 30 ரூபா. ரேட்டு கூட தான் உங்களுக்கு. ஆனால் குவாலிட்டி நல்லா குவாலிட்டியாக தரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது சாப்பாடு பார்த்தீங்கன்னா. சரி மக்கள்ஸ், நம்மளாம் சாப்பிட்டாச்சு. இந்த பயணத்தை வந்து இதோட முடிச்சுக்கிறோம். சரிங்களா? ஏன்னு வச்சுங்க, நம்ம வந்து ஒரு வாரம் ஆச்சு, அவருக்கு உடம்பு முடியலங்கிறாப்புல, டயர்டாக இருக்குது, அப்படியே மாதிரியாக சோர்ந்துறாப்புல, படுத்து நல்லா தூங்குறாப்புல, தூங்கிட்டா எழுந்திரிக்க மாட்டாரு பாவம். ஆக்சுவலாக நம்ம கவி ஃபாரஸ்ட்டுக்காக தான் வந்து அழைச்சிட்டு வந்தது. ஏன்னா அங்கே வந்து அதில் தனியாக அலோவ் பண்ண மாட்டாங்க உங்களுக்கு. யாராச்சும் ஒரு ஆள் வரணும். நமக்கே கொஞ்சம் உடம்பு ஹெல்த்து கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சு ஆரம்பிக்கும் போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சுங்க ஹெல்த் வந்து. ஆக்சுவலாக வந்து நம்ம இந்த மாதிரி இயற்கையாக சுற்றினா தான் உடம்பு நல்லா இருக்கும் போல இருக்குங்க. என்ன பண்ணுறது, இந்த இதில் உறிஞ்சல் இருக்குது பாருங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா தூக்கமே வர மாட்டேது, டயர்ட்னஸ் ஆக மாட்டேது. பரவாயில்ல. இதுதான் அந்த தங்கியிருக்கோம் பார்த்தீங்கன்னா பேக் சைடு 5 ரூம் தான் இருக்குது ஃப்ரண்டில், சாரி பேக்கில் 6 5 ரூம் இருக்குது. இங்கே வந்து வியூ கிடைக்கும், அவ்வளோதான். அந்த மவுண்டன் வியூ கிடைக்கும், கார் பார்க்கிங்கு. இது வந்து ரேட்டு கொஞ்சம் கூட தாங்க, எக்ஸ்பென்சிவ் தான் அந்த ஸ்டே வந்து. அந்த அளவுக்கு கொடுக்குற காசுக்கு ஒர்த்தான்னு கேட்டிங்களா, ஒர்த்து கிடையாது மக்கள் அந்த அளவுக்குலாம் வந்து.
அதே மாதிரி எக்ஸ்பென்சிவ் தான் உங்களுக்கு. நான் வந்து 1500 ரூபாய்க்கு கேட்டேன், அவர் 2000 ரூபா ஃபைனல் பண்ணார் பார்த்தீங்கன்னா. அது குறைஞ்சி பண்ணவே முடியாது சார்ன்ட்டார். சரிங்களா? நார்மலாக 3500 அது மாதிரி போடுவோன்னாங்க. நெக்ஸ்ட் வீக் தீபாவளி. இந்த வீக் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை, அது அதிகம் கூட்டம் இல்லைங்க, கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் பயங்கர மழை. காலைல எழுந்துச்சு பார்த்தா நல்லா மழை பெஞ்சிருந்துச்சி. அதனால் அனிமல்ஸ் எதுவுமே ஸ்பாட் பண்ண முடியல. அது ஒன்று தான். இது வந்து 2000 ரூபா வாங்கிட்டாங்க ரூம் வாடகை. அதுதான் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது. சரிங்களா? சரி மக்கள்ஸ், இதோட லாக முடிச்சான்னு பார்க்குறேன். நம்ம அனிமல்ஸை பார்க்கலாம்னா பரவாயில்ல, இந்த டைகர்லாம் எதிர்பார்த்தா பார்க்கலான்னு வீக்கெண்டில் வந்தாச்சு எதுவும் பார்க்க முடியல. வண்டி நிறைய ஜீப்பு நிறையா பேர் போகிறாங்களா, அதனால் பார்க்க முடியல. சரிங்களா? அதனால் வந்து இந்த முடிச்சுட்டு அப்படியே ஊருக்கு போகலான்னு இருக்கேன். முடிஞ்சால் ஊரில் ஏதாச்சும் லாக் போடுவோம், அப்படி இல்லைன்னா ஒரு வாரம் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி ஆரம்பிக்கலான்னு இருக்கேன் மக்கள். சரிங்களா? அங்கேயும் கொஞ்சம் வேலை இருக்குது. தீபாவளி முடிஞ்சுன்னா அந்த ஒரு வாரம் வந்து ஃபுல்லாகவே ஹாலிடேஸு. மக்கள் எல்லோரும் வெளியே போயிடுவாங்க. நம்மளா டூர் கிளம்பிடுவாங்க. அப்படியே ஒரு வாரம் லீவை போட்டு நம்ம எங்கேயுமே போக முடியாது, பயங்கர கூட்டமாக இருக்கும். அதனால் இப்போதைக்கு இதோட முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்பலான்னு இருக்கேன் மக்கள். சரிங்களா? முடிஞ்சால் ஊரில் வச்சும் லாக் போடுவோம். சரிங்களா? சரி மக்கள், இந்த வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் நல்லா கமெண்டாக போடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் மக்கள். ஓகே மக்கள்ஸ், பாய்.